மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபோன் பண்ணுறவங்களாம் இது என்ன தொழில், என்ன இதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மிஷின் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், பைபேக் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். ஸோ உங்களுக்காக தான் இந்த பதிவு. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா நல்லாம்பட்டி கிராமத்தில் இருக்குதுங்க. நாங்கள் வந்து இந்த பனியன் துணியை நூல் வேஸ்ட்டாக மாற்றுற இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். பார்க்கலாம். இது வந்து கிளாத்து. இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி நூலாக மாற்றிடுவோம். சரிங்களா? பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி நூலாக மாற்றிடுவோம் இந்த மாதிரி கிளாத்தை. ஸோ இதை வந்து ரெண்டு விதமாக பண்ணுறோம். ஒன்று வந்து கைகளால் பிரித்து முழுசாக பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது முழுசு ஃபுல் அண்ட் ஃபுல் துணியை வந்து நூலாக கையில் மா பிரித்து மாற்றிடுவோம். இன்னொன்று வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை பயன்படுத்தி நம்ம துணியை நூலாக மாற்றுவோம். இந்த ரெண்டு ப்ரா கான்செப்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா துணி ஒரு கிலோ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நூல் திரும்ப எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கையில் பிரித்து கொடுத்தாலும் சரி, இல்லை நம்மகிட்ட செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி பிரித்து கொடுத்தாலும் சரி, கையில் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கும். நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கி பிரித்து கொடுத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கொஞ்சம் ஹையாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சரிங்களா? குவாலிட்டியில் எந்த ஒரு வித்தியாசமும் வராது. கையில் பிரித்தா நூல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை பயன்படுத்தி நீங்கள் நூல் பிரிச்சிங்கனாலும் இருக்கும். இதில் வந்து நீங்கள் துணியை வந்து தளவு கையில் தான் பிரிக்கணும். செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை பொறுத்தளவுக்கு துணியோட தளவை வந்து நீங்கள் கையில் பிரிச்சிடணும். பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இது வந்து துணி, துணியோட தளவை வந்து இந்த மாதிரி தளவை மட்டும் கையில் பிரிச்சுட்டு இந்த மிஷினில் நீங்கள் இந்த டோருக்குள்ளே போட்டிங்கன்னா மிஷின் ரன் ஆகி உங்களுக்கு துணியை நூலாக மாற்றிடும். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம கான்செப்ட்டு. எதுக்காக இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி பிரிக்கிறோம் அப்படின்னா, கையில் பிரித்த மாதிரியே குவாலிட்டி வரும். குவாலிட்டியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சரிங்களா? ஸோ இந்த மிஷினுடைய இது என்னென்னு கேட்டிங்கன்னா, மிஷின் வந்து நாங்கள் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு குவார்டர் ஹெச்பி மோட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். கரண்ட் பில் பெருசாக வராது. ஒரு எல்இடி லைட் இருக்குது. ரோலரில் நூல் சுற்றினா தெரிஞ்சிடும். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு பெடல் ஒன்று கொடுத்துருக்குறோம். இந்த பெடலை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் மிஷின் ஓடும். சுவிட்சை வந்து நீங்கள் ஆன் பண்ணாலும் மிஷின் ஓடாது. சரிங்களா? சுவிட்சை வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்கனாலுமே மிஷின் ஓடாது. பெடலை மிதிச்சிங்கன்னா மட்டும்தான் மிஷின் ஓடும். பாருங்கள், இது வந்து சுவிட்ச் இப்போ ஆஃபில் இருக்குது. பாருங்கள், அங்கே ஆன் பண்ணிட்டோம், இங்கேயும் இப்போ ஆன் பண்ணிட்டோம், லைட் எரியுது. ஓகேங்களா? பெடலை மிதிக்காத வரைக்கும் மிஷின் ஓடாது. இப்போது சவுண்டு கேட்குதுங்களா? இப்போ மிஷின் ரன் ஆகுது. சரிங்களா? ஸோ இது எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறோம்னா கரண்ட் பில்லை வந்து மிச்சம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். ஸோ இது அது வந்து பழைய மாடலுங்க. இது வந்து டோர் கொஞ்சம் மாற்றிருக்கிறோம். எதுக்காகனா அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போது அந்த டோர் வந்து உடஞ்சிரும், ஃபைபர் டோரு. அதனால் மெட்டல் டோர் போட்டு ரோலுடைய விசிபிலிட்டிக்காக இந்த இடத்துல கிளாஸ் இது வந்து கொடுத்துட்டோம், கிளாஸ் கொடுத்துட்டோம். ஸோ இதில் லைட் போட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூல் தெளிவாக தெரியும், ரோலரில் சுற்றுதா இல்லையா, நல்லா ஓடுதா அப்படிங்கிறதுலாம் தெரியும். இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து எல்லா மிஷின்லையும் இருக்கும். உங்களுக்கு உள்ளே இருக்க மிச்சம் மீதி ஏதாவது டஸ்ட்டு தூசு ஏதாவது இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். அதுக்காக எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்புறம் நூலை வந்து இந்த மாதிரி சைட் டோரில் நீக்கி நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓட்டிகிட்டு இந்த டோர் வழியே நீங்கள் நூலை வெளியில் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் மொத்த மிஷினுடைய கான்செப்ட். பார்த்தீங்கன்னா தெரியும். பேக் சைடு வந்து அந்த மிஷினில் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்படி தான் அந்த மிஷின் இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மிஷின் கொடுத்துட்ருக்குறோங்க. பணம் கட்டினா நீங்கள் உடனே மிஷின் எடுத்துக்கலாம். நாளைக்கு நாளான்னைக்கு பேச்சு நம்மகிட்ட இல்லை. ஒன்று ரெண்டு மூணு அது பழசு, அதை விட்ருங்க. ஒன்று ரெண்டு மூணு மிஷின் ரெடியாக இருக்குது புதுசு. ஓகேவா? நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பணம் கட்டினா உடனே எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா அது பூராமே துணி. அந்த லைனில் இருக்கிற இது எல்லாமே துணி. ஒரு கிலோ வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? துணி வந்து சிறுசு பெருசு எல்லாமே கலந்து தான் வரும். ஃபுல்லாக பெருசாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நம்ம பொய்யான வாக்குறுதிகள் யாருக்கும் கொடுக்குறதில்ல. உண்மை இருக்கிறது என்னவோ அதை சொல்லிடுறேன். துணி வந்து சிறுசு பெருசு எல்லாம் கலந்து தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நூல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு திரும்ப எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நூல் தான். பாருங்கள், அது எல்லாமே நூல். தெரியுதுங்களா? எல்லாமே நூல். நம்மளுக்கு உள்ளே நிற்கிற கூட இடம் இல்லை. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நூல் துணி எல்லாம் நிறைஞ்சு கிடக்குது. மிஷின் ஒரு சைடு இருக்குது. சரிங்களா? நான் வந்து பைபேக் நீட்டாக எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இருக்காது. இன்றைக்கி இது இருக்குது, எல்லாம் இப்போ சாயந்தரம் வந்தது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இது இருக்காது. நூல் ஃபுல்லாக விற்றுருவோம். துணி மட்டும்தான் கிடக்கும். மிஷின் மிஷினு ஒன்று ரெண்டு நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோதான் முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நூல் தேங்காமல் நம்ம தொடர்ந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு அதிகப்படியான நூல் தேவைப்படுறதுனால தான் வந்து நம்ம கையில் பிரித்து பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து டீட்டெயில்ஸுங்க. இப்போ நம்ம ஐம்பத்தி எட்டு ரூபா கொடு சாரி எண்பத்தி எட்டு ரூபா கொடுக்குறோம் இல்லைங்களா? அதில் வந்து உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா மார்ஜின். அதில் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுடைய ப்ராஃபிட். கிலோவுக்கு இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது உங்களுடைய ப்ராஃபிட்டு. கிலோவுக்கு பத்து ரூபா அப்படிங்கிறது வந்து அப் அண்ட் டவுன் டிரான்ஸ்போர்ட்டுக்காக நாங்கள் கொடுக்குறது. எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி இதை தான் கேட்குறீங்க, சார் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா நாங்கள் பே பண்ணுறதா அப்படின்னு. நூல் விலையில் வந்து நான் கிலோவுக்கு பத்து ரூபா உங்களுக்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? அதனால் அப் அண்ட் டவுன் வந்து ரெண்டுமே நீங்கள் தான் பே பண்ணணும். பார்சலுக்கு துணி வந்து நான் உங்களுக்கு அனுப்பும்போது டூ பேயில் போடுவேன், நீங்கள் பெய்டு பண்ணி துணி எடுத்துக்கணும். அதே மாதிரி நூல் நீங்கள் எனக்கு எனக்கு அனுப்பி விடல, பெய்டு பண்ணி நீங்கள் போட்டு விட்டுறணும். சரிங்களா? டூ பேயில் போடக்கூடாது கம்பல்சரி.
ஸோ இதுதான் வந்து மிஷினோடைய டீட்டெயில்ஸ், பைபேக்கோட டீட்டெயில்ஸுங்க. பரவலாக வந்து கேட்குறது இதுதான். அடுத்தது வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நூல் போட்டால் எத்தனை நாளில் பணம் கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்க. நூல் வந்து எங்கிட்ட ரிசீவ் ஆனதுலேருந்து ஒரு நாள் டைமுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு நூலுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். அதில் எந்த எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். ஏன்னா செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு நாள் டைம் தேவைப்படுதுங்க. அதனால் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா நாளைக்கு வந்து அதே டைமுக்குள்ளே உங்களுக்கு கூகுள் பேயில் பணம் ஆட் ஆயிரும். நம்ம வந்து செக்கெல்லாம் யாரும் கொடுக்குறதில்ல. செக் கொடுத்து அது பவுன்ஸ் ஆகி அந்த கதையை நம்மகிட்ட இல்லை. எல்லாமே கூகுள் பே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான். உடனுக்குடனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். சரிங்களா? பணம் வந்தோடனே நீங்கள் எனக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். எல்லாமே வந்து வெளிப்படைத்தன்மையாக பண்ணிகிட்ருக்குறோம், நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து என்ன சொல்கிறது, அதனால் வந்து நம்ம நிறுவனம் வந்து ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தாலும் நம்பகத்தன்மையான நிறுவனம். நான் வந்து இந்த கோட்டு சூட்டு போட்டு இல்லை பெரிய பெரிய லக்ஸரி கார்லேயோ இல்லை பெரிய பெரிய குடோன் காட்டியோ நான் வந்து யாரையும் ஏமாற்ற விரும்பலை. என்கிட்ட இருக்கிறது இதுதான். நம்மளது பத்துக்கு முப்பது குடோனு, அதுதான் சைஸ், நம்ம சைஸு, குடோன் சைஸு. பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறதுக்கு ஒரு சாதாரண ஒரு வேஷ்டி, ஒரு லுங்கி வேஷ்டியும் ஒரு சாதாரண ஒரு சட்டையும் தான் போட்டிருப்பேன். என் நேரில் வந்தவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எளிமையாக தான் இருப்பேன். பாருங்கள், நம்ம எக்ஸல் ஹெவி டியூட்டி சிங்கம் நிற்கிது வெளியில். சரிங்களா? நம்மளுக்கு சொந்தமாக ஒரு மினி டோர் இருக்குது, ஒரு ஆம்னி இருக்குது, அவ்வளோதான். அதை வச்சு நம்ம அப்படி சிம்பிளாக தொழில் பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் நம்பிக்கையாகவும் நாணயமாகவும் எல்லாருக்கும் நே எல்லார்ட்டையும் நேர்மையாகவும் நம்ம தொழில் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்மகிட்ட நீங்கள் இணைஞ்சு தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு நஷ்டமோ ஒரு சங்கடமோ ஏற்படாது. நீங்கள் நல்ல முறையாக பண்ணலாம். ஏன்னா நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு ஏழை தான். ஒரு ஏழையோட கஷ்டம் ஒரு ஏழைக்கு தான் எனக்கு தெரியும். சரிங்களா? அதனால் வந்து உங்களுடைய பணத்தையோ நேரத்தையோ உங்களோட உழைப்பையோ நான் என்றைக்கு வீணாக்க மாட்டேன். நம்பிக்கையாக நம்ம வந்து நமது நிறுவனத்தில் நீங்கள் பைபேக் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.